ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம செல்லக்குட்டி தூங்காமல் முழிச்சிட்ருக்கான். ஸோ அவனை தொட்டியில் போட்டு ஆட்டி தூங்க வச்சுட்டு தான் நம்ம அங்கே போக முடியும். ஒரு வழியாக நம்ம செல்லக்குட்டியை தூங்க வச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம போகலாம். கதவை திறந்தாச்சு, ரோட்டுக்கு வந்தாச்சு. அப்படி பொடி நடையா நடந்து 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 இப்படி எங்கே போகிறோம் அப்படின்னு நீ யோசிக்கலாம். வேறு எங்கேயும் இல்லை, ஒரு கடைக்கு தான் போகிறோம். கடைக்கு தான் இவ்வளோ பெரிய பில்டப்பா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். யோசிக்கிறது கரெக்டு தான். உச்சி வெயில்னு கூட பார்க்காம இப்படி நான் நடந்து போகிறேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. மரத்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எங்களுடைய தற்போதைய கைவினை. இன்றைக்கி தான் நாங்கள் முதல் முறையாக தர்பூசணி கடை போட்டிருக்கோம். ஸோ முதல் நாள் வியாபாரம் எப்படி போச்சு அப்படின்ட்டு என் கணவர்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே வந்து கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். வந்த உடனேயே ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அவர் கட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இவர் போனோடனே அவர்கிட்ட ஸ்ட்ரைட்டாக கேட்டுக்கலாம்.
ஓகே, தர்பூசணி கடை முதல் நாள் வியாபாரம் எப்படி போச்சு?
கர்த்தர் கிருபையால சூப்பராக போச்சு. அதில் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். ஆண்டவரே, நாங்கள் கொண்டு போன காய் கொண்டு போன காய் எதுவுமே திரும்பி வீட்டுக்கு வரக்கூடாது, எல்லாமே விற்றுட்டு போகணும்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி ஆண்டவர் 11 மணிக்கு நான் வீட்டை விட்டு கிளம்பி வெளியே வந்தேன். மணி இப்போ 2 ஆக போகுது. கிட்டத்தட்ட 7 பழமும் முடிகிற தருவாயில் இருக்குது. கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
ஆமென். போறதுக்கு முன்னாடி தான் ஒண்ணு யோசிச்சேன். ஒரு தர்பூசணி கடை
வரும், ஆனா வராது.
ஒரு தர்பூசணி கடை முதலாளியோட மனைவிக்கே ஒரு தர்பூசணி இல்லைன்னா எப்படி நல்லா இருக்குமா? ப்ளீஸ் கிடைக்குமா?
வேணுமா?
கண்டிப்பாக.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஓகே, பார்த்து கொஞ்சம் பெரிய பீஸா போடுப்பா.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
சரி, வந்ததுக்கு இது தர்பூசணி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நானும் சாப்பிட்டு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ அதனால் என்னை துரத்தி விட்டுட்டாரு. வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கும் வந்து சேர்ந்துட்டாரு. இருந்த பழமெல்லாம் சேல் பண்ணிவிட்டு இந்த ஒரு பீஸ் மட்டும் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டு இருந்தார். ச்சே, நம்ம வீட்டுக்காருக்கு நம்ம மேலே எவ்வளோ லவ் அப்படின்ட்டு மனசில் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். பெப்பர்லாம் தூவி என் ஹஸ்பண்ட் எனக்காக இவ்வளோ பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். தலைவர் என்னையும் தாண்டி கதவை திறந்துக்கிட்டு வெளியில் எங்கேயோ போயிட்டு இருந்தார்.
வேறு யாரும் இல்லை, அவங்க டிச் க்ளீன் பண்ணுறதுக்காக அன்றைக்கி மதியானம் போல் வந்திருந்தாங்க. ஸோ மதியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப டயர்டாக இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு வச்சுருந்த அந்த பீஸை வந்து அவர் கூப்பிட்டு கொடுத்துட்டாரு. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஓகே அப்படின்ட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கும்போது திடீர்னுட்டு எனக்கும் ஒரு பீஸ் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. இது எங்கேருந்துடா வந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் எனக்காக தனியாக சின்னதாக போட்டு வச்சுட்டு தான் கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே ஜாலியாக சாப்பிட்டு அப்புறம் பார்த்தா தம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். அடுத்த தம்பியை சமாதானப்படுத்தி அவனை தூங்க வச்சுட்டேன். அப்படியே இந்த டே ஜாலியாக போயிடுச்சு. உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Trichy Ponnu. பாய்.